சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி மூலமாக தமிழக ஆர் எஸ் எஸ் காரர்கள் தாங்கள் தமிழகத்திற்கு என்ன செய்ய இருக்கிறார்கள் என்பதை முன்கூறிவிட்டு செய்கின்றனர் என்று இதற்கு முன்பு நாம் இது பற்றி வெளியிட்ட விடியம் மூலமாக சொல்லியிருந்தோம். இந்த சிவன்மலை மரபை பற்றிய முன்னுரைக்கு அந்த விடியத்தை கட்டாயம் பாருங்கள். அந்த விடியத்தின் இணைப்பு விவரண பெட்டகத்தில் கொடுக்கப்படுகிறது. தற்போது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டாகிய நிகழும் ஆண்டில் ஆர் எஸ் எஸ் காரர்கள் சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்துள்ள பொருட்கள்: ஒன்று தேங்காய், இரண்டு அகத்தியர் ஜாதகம், மூன்று எலுமிச்சை பழம், நான்கு ஆயிரத்தி எட்டு ரூபாய், அதாவது இரண்டு பழைய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மற்றும் எட்டு ரூபாய் சில்லறைகள், ஐந்து பச்சை வேட்டி, துண்டு மற்றும் வெள்ளைச்சட்டை. இந்த பொருட்கள் அனைத்தும் ஒரே செய்தியைத்தான் குறிக்க வேண்டும். அந்த செய்தி என்ன என்பதுதான் இப்போதைய கேள்வி. தேங்காய் என்பது சிவனை குறிக்கும் அடையாளம், அதாவது மூன்று கண்களும் குடுமியும். அந்த சிவனுக்கு என்ன ஆனது என்பதை குறிப்பதுதான் அகத்தியர் ஜாதகம். குடமுனியாக கருதப்படும் அகத்தியர் குமரிக்கண்ட அழிவிலிருந்து தப்பி தமிழகத்தின் பொதிகை மலையில் வந்து குடியேறியவர் என்பதை சமீபத்தில் நிறுவியிருந்தேன். பிராமணர்களின் கதைப்படியும் சிவனின் கல்யாணமாகிய குமரிக்கண்ட அழிவிற்கும் அகத்தியர் அது சார்ந்து இடம்பெயர்ந்ததற்கும் தொடர்புண்டு அல்லவா? ஆக சிவனின் குமரிக்கண்டம் நீரூழியில் அழிந்தது என்பதே தேங்காயும் அகத்தியர் ஜாதகமும் சொல்லும் மறைமுகச் செய்தி. எதற்காக இந்த செய்தி இங்கு சொல்லப்படுகிறது? காரணம் இருக்க வேண்டுமல்லவா? அந்த காரணம் என்ன? அது அடுத்த பொருளான எலுமிச்சையின் மறைபொருளை குறிக்கத்தான். எலுமிச்சை என்பது நல்லதையும் குறிக்கலாம், கெட்டதையும் குறிக்கலாம். நல்லது என்பது அதன் மருத்துவ குணம், கெட்டது என்பது பலி கொடுக்கும் அடையாளமாக எலுமிச்சை பயன்படுத்தப்படுவது. அதாவது சைவ பூசாரிகள் உயிர்களை பலி கொடுப்பதில்லை. ஆதலால் தாங்கள் பலி கொடுக்கும் அடையாளமாக வெட்டப்பட்ட எலுமிச்சை பழத்தில் குங்குமம் தடவி அதை ரத்தம் போல பிழிந்து பலி கொடுத்தது போன்ற சடங்கு செய்வார்கள். இல்லையேல் எலுமிச்சையை வெறுமனே வாகனங்களின் சக்கரங்களின் அடியில் வைத்து நசுக்கியும் பலி கொடுக்கும் சடங்கு செய்வார்கள். ஆக எலுமிச்சைக்கு நல்லது கெட்டது என்ற இரண்டு அர்த்தங்கள் உள்ளதால் இந்த உத்தரவு பெட்டி எலுமிச்சையின் சரியான அர்த்தத்தை குறிக்கவே தேங்காய் மற்றும் அகத்தியர் ஜாதகம் மூலம் சொல்லப்பட்ட குமரிக்கண்ட அழிவு அதாவது தமிழகத்தில் மக்களை பலி கொடுக்கும் நிகழ்வு கூடிய விரைவில் நிகழ இருக்கிறது என்பதே தேங்காய், அகத்தியர் ஜாதகம் மற்றும் எலுமிச்சை பழம் சொல்லும் மறைமுகச் செய்தி. சரி, மக்களில் யாரை பலி கொடுக்கப் போகிறார்கள்? எதற்காக? முதலில் எதற்காக பலி என்று பார்ப்போம். இந்த பொருட்கள் பெட்டியில் வைக்கப்பட்ட நாள் எது? எட்டாம் மாதமான ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி. எட்டாவது மாதம் மகாபாரத கிருஷ்ணனையும் ஆறாம் தேதி மகாபாரத சகுனியையும் குறிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இந்த ஆண்டின் கூட்டுத்தொகை ஐந்து என்பது பஞ்சபாண்டியரையும் திரௌபதியான பச்சையம்மனையும் குறிக்கிறது. சமீபத்தில் ஐநூறு ரூபாய் நோட்டு பச்சை வண்ணத்திற்கு மாற்றப்பட்டது மகாபாரத போர் தொடங்குகிறது என்பதை குறிக்கத்தான். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவை பாரதம் என்றுதான் அழைக்க வேண்டும் என்ற புதிய கருத்து விவாதிக்கப்பட்டதின் மர்மமும் இதுதான். அதாவது மகா பாரத போர் நடக்கும் இந்தியாவை பாரதம் என்றுதானே அழைக்க வேண்டும். இப்போது எல்லாமும் புரிகிறதா? இப்போது நடப்பது மகாபாரத போர்தான் என்று நமது பிரதமரே அடிக்கடி சொன்னதையும் இதோடு ஒப்பிட்டு பாருங்கள். பாரத பிரதமர் வளர்க்கும் தாடியும் பீஷ்மர் தாடிதானே. ஆக உத்தரவு பெட்டியில் பொருட்கள் வைக்கப்பட்ட தேதி மகாபாரத போரைத்தான் குறிக்கிறது. இதை மேலும் உறுதி செய்வதுதான் ஆயிரத்தி எட்டு ரூபாய். இங்கு எட்டு என்பது கிருஷ்ணனையும் இரண்டு பழைய ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இது இரண்டாம் மகாபாரத போர் என்பதையும் குறிக்கின்றன. பழைய ஐநூறு ரூபாய் என்பது பஞ்சபாண்டியருக்கு எதிரான நூறு கௌரவர்களை குறித்து ஆதிகால மகாபாரத போரை குறிக்கிறது. பழையது என்பதின் பொருள் ஆதி என்பதுதான். இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஏன்? அது இப்போது நடப்பது இரண்டாம் மகாபாரத போர் என்பதை குறிக்கத்தான். ஆக பொருட்கள் வைத்த தேதியும் ஆயிரத்தி எட்டு ரூபாயும் இந்த பலிகள் என்பன இரண்டாம் மகாபாரத போரில் நிகழ இருக்கும் பலிகள்தான் என்பதை குறிக்கிறது. ஆக திட்டமிட்டுள்ள இந்த பலிகள் எதற்கு என்பதை கண்டுவிட்டோம். இன்னும் ஒரு கேள்விதான் பாக்கி உள்ளது. மக்களில் யாரை பலி கொடுக்கப் போகிறார்கள்? குமரி அழிவிலிருந்து தப்பி வந்தவர் அகத்தியர் மட்டுமல்ல, முருகனும் தானே. அந்த முருகன் தானே விவசாயத்தையும் பதினெட்டு ஆண்டுகள் குருகுல கல்வியையும் தொடங்கி வைத்தார். அவற்றை குறிப்பதுதானே முருகனின் தத்துவார்த்த மனைவிகளான வள்ளியும் சரஸ்வதியான தெய்வானையும். அந்த முருகனின் விவசாயத்தை குறிப்பதுதான் பச்சை வேட்டியும் துண்டும். அந்த முருகனின் குருகுலக் கல்வியை குறிப்பதுதான் வெள்ளை சட்டை. இப்போது இன்னும் ஒரு மகாபாரத உண்மையையும் தெரிந்து கொண்டால்தான் பச்சை வேட்டி வெள்ளை சட்டை மர்மத்தை புரிந்து கொள்ள முடியும்.
மகாபாரத போரின் அங்கமாக அஸ்வத்தாமன் கொல்லப்பட்டதாக துரோணாச்சாரியிடம் சொல்லி அவரை திகைக்க வைத்துத்தானே அவரை கொல்வார்கள். அந்த அஸ்வத்தாமன் என்பது ஆசீவகத் தாய்மன் ஆகிய பொதிகை மலை சித்தர்பீடமல்லவா? கிருஷ்ணன் தான் அந்த சித்தர்பீடத்தில் பெற்ற உயர்ந்த கல்வியின் மூலமாகவே சகுனியின் சதிகளை முறியடித்து வெற்றி பெற்றார் என்பதால் அளவு கடந்த பொறாமையால் சகுனி கிருஷ்ணன் கல்வி கற்ற பொதிகைமலை சித்தர்பீடத்தை உண்மையிலேயே அழித்தான் என்பதே வரலாறு. பொதிகைமலை சித்தர்பீடத்தின் அந்த அழிவுதான் இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தின் முடிவும் கூட. ஆக பொதிகைமலை சித்தர்பீடத்திலுள்ள ஆசிரியர்களும் மாணவர்களும் எதிர்பாராத தாக்குதலால் சகுனியால் கொல்லப்பட்டார்கள் என்பதே சத்தியமான உண்மை. மேலும் அஸ்வத்தாமன் திரௌபதியின் பிள்ளைகளான உப பாண்டவர்களை கொன்றான் என்றும் சமஸ்கிருத மகாபாரதம் சொல்கிறது. இதன் உண்மை பொருள் என்னவென்றால், ஆசீவகத் தாய்மண்ணாகிய பொதிகைமலை சித்தர்பீடம் அழிக்கப்படும் போது அங்கிருந்த மாணவர்களான திரௌபதியின் மக்கள் அனைவரும் பலியானார்கள் என்பதுதான். திரௌபதி என்பது விவசாய நிலம்தானே. ஆக திரௌபதியின் பிள்ளைகள் என்பது விவசாயிகளின் பிள்ளைகள்தான். ஆக தற்போது பலி கொடுக்கப்பட இருப்பவர்கள் தமிழக விவசாயிகளின் பிள்ளைகளான மாணவர்கள்தான். ஆக பச்சை வேட்டியும் வெள்ளை சட்டையும் தமிழக விவசாயிகளின் பள்ளி பிள்ளைகள் பலி கொடுக்கப்பட இருக்கிறார்கள் என்பதே தற்போதைய சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி சொல்லும் முன்னறிவிப்பு. தொடர்புடைய செய்தி என்னவென்றால், செப்டம்பர் ஒன்றாம் தேதி தமிழக பள்ளிகளை திறக்க இருக்கிறார்கள். செப்டம்பர் என்பது ஒன்பதாவது மாதம். இது சேது சமுத்திரத்தில் பலியான ராமனை குறிக்கும். பலி கொடுத்தவர் குமரிக்கண்ட சிவனின் பக்தனும் வம்சாவளியுமான ராவணன்தானே. அதனால்தான் ஒன்றாம் தேதி என்பது அந்த ஏகநாதனாகிய குமரிக்கண்ட சிவனை குறிக்கிறது. இங்கு ஏன் குமரிக்கண்டம் நினைவுபடுத்தப்படுகிறது? ஏனென்றால் இந்த பலி என்பது இரத்தம் சொட்டும் பலியாக இருக்காது. இந்த பலி நீரால் ஏற்பட இருக்கும் பலி. அந்த நீர் எது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேலும் பள்ளிகளை திறக்க உத்தரவிட்டவர் இரண்டாம் மகாபாரத சகுனி. இந்த சகுனி யார் என்பதை ஏற்கனவே சொல்லியுள்ளோம். பீஷ்மர் சொல்வதை சகுனி கேட்டுத்தானே ஆக வேண்டும். அதனால்தான் நான் முன்பே பழிபாவங்களுக்கு அஞ்சி பொறுப்பை துறந்துவிடுங்கள் சகுனி மாமா என்றேன். ஆனால் பாவம், அவரே விரும்பினாலும் அவரால் தனது பொறுப்பை துறக்க இயலாது. பீஷ்மர்கள் சும்மா விட்டு விடுவார்களா என்ன? ஆக இந்த சகுனி சிலுவையை சுமந்துதான் ஆக வேண்டும். நாம் சொல்வதை சொல்லிவிட்டோம். இனி நடப்பதை பார்ப்போம்.